உன்னதமானவராம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். அன்பு மக்களே, நம் இயேசு நிழல் போன்றவர். நாம் எங்கு சென்றாலும் நிழலைப் போல தொடர்ந்து வருவார். நம்மை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. தூங்காமல் உறங்காமல் நம்மை பாதுகாக்கிறார். அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு பகலிலே வெயிலின் உஷ்ணத்தில் மேகஸ்தம்பம் என்ற நிழலை கொடுத்து கிருபையாய் வழி நடத்தினார். பட்ட பகலில் உச்சி வெயிலில் கர்த்தர் கிருபையாய் நிழல் கொடுத்து குளிர்ச்சியான காலநிலையை தந்து சோர்ந்து போகாமல் முன் செல்ல நடைப்பயணத்தை மேற்கொள்ள ஆண்டவர் நிழலைப் போல கூடவே சென்று வழி நடத்தினார். இந்த வார்த்தையை கேட்கும் அன்பு நெஞ்சமே, இயேசு உங்கள் வாழ்வில் நிழலாய் இருக்கிறார். வாழ்க்கை என்னும் பயணத்தில் தள்ளாடி நடக்கிறாயோ, தாகத்தோடு ஏக்கத்தோடு இருக்கிறாயோ, இயேசு உன் வாழ்வில் நிழலாய் இருக்கிறார். தொடர்ந்து பயணம் செய், சோர்ந்து போகாதே. உன் மீட்பர் இயேசு நிழலாய் இருக்கிறார். பயப்படாதே, உன் கூடவே இருக்கிறார். நிழலாய் உன்னை பாதுகாக்கும் பெட்டகமாய் இருக்கிறார். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவர் மேகஸ்தம்பமாய் உன் கூடவே இருந்து வழி நடத்துவார். ஆமென்.